நல்லூர் ஊராட்சியில் நலன் காக்கும் ஸ்டாலின் பன்னோக்கு இலவச மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் alangulam ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் ஊராட்சியில் நலன் காக்கும் ஸ்டாலின் பன்னோக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு alangulam வட்டார மருத்துவர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். alangulam union chairman Divya Manikandan, பொது சுகாதாரத்துறை இயக்குனர் சோமசுந்தரம், இணை இயக்குனர் பயிற்சி சந்தோஷ்குமார், இணை இயக்குனர் பிரேமலதா, மாவட்ட சுகாதார அலுவலர் கோவிந்தன், நல்லூர் ஊராட்சித் தலைவர் சிம்சன், துணைத் தலைவர் லட்சுமி கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். alangulam வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன் வரவேற்றார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் பன்னோக்கு இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த முகாமில் பொது மருத்துவம், சித்த மருத்துவம், எலும்பு முறிவு, கண் மருத்துவம், இதயவியல், நரம்பியல், இசிஜி, எக்கோ உள்ளிட்ட பல்வேறு உயர்தர மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ், முதல்வர் மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்பட்டது. alangulam மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பயனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.